Cook with Comali season 5 நிகழ்ச்சியில் லாஸ்ட் வீக் எபிசோட்ல சரத் கிட்ட Zoya அவர்கள் பண்ண ஒரு விஷயமானது இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே காட்டுத்தீயா பரவ ஆரம்பிச்சு. இப்போ அதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே Zoya அவர்களை ரொம்பவே மோசமாகவும் கேவலமாகவும் திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி Zoya அவர்கள் என்னதான் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, Zoya அவர்கள் பண்ண டிஷ்ஷை காணோம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது பக்கத்துல நின்றுட்டு இருந்த சரத் அவர்களுடைய கையிலேயே தூக்கி பார்த்து அவங்க சிரிச்ச ஒரு சம்பவம் தான் இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் இதுவே ஒரு ஆண் பண்ணியிருந்தா கண்டிப்பா இந்நேரம் அவனுக்கு பல தவறான பேர்களை கொடுத்து அவனுடைய கெரியரையே நாசம் பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்போ ஒரு பெண் பண்ணதுனால இதை ரொம்பவே காமெடியா பார்த்துட்டு கடந்து போறாங்க. இது நியாயமே இல்லை அப்படின்ற மாதிரியும் Zoya பண்ணது கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். என்னதான் Zoya அவர்கள் இதை வெறும் காமெடிக்காக பண்ணேன் அப்படின்னு சொன்னாலும் கூட மானம்ன்றது ரெண்டு பேருக்குமே பொதுவான ஒரு விஷயம் தான். அதுவும் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியில இந்த மாதிரி அவங்க நடந்துகிட்டது ரொம்பவே கேவலமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி பல ரசிகர்கள் இப்போ சமூக வலைதளங்களை Zoyaவை கண்டமணிக்கே திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதை பத்தி முதல் முறையா சரத் அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, Cook With Comali season 5 நிகழ்ச்சியில லாஸ்ட் வீக் எபிசோட்ல Zoya அவர்கள் நான் எதிர்பாராத நேரத்துல என்னுடைய கையிலேயே தூக்கி பார்த்த ஒரு விஷயமானது இப்போ சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. ஆனா அதை Zoya அவர்கள் எந்த விதத்திலையுமே என்ன அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அவங்க பண்ணவே இல்லை, வெறும் விளையாட்டுக்காக மட்டும்தான் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதை பார்க்குற ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பா தப்பா தான் தெரியும். இன்னும் சொல்ல போனா அந்த இடத்துல மட்டும் Zoya அவர்கள் எனக்கு பண்ணதை நான் உங்களுக்கு பண்ணியிருந்தா கண்டிப்பா இந்நேரம் எனக்கு என்னென்ன விதமான பேர்கள்லாம் கிடைச்சிருக்கும் அப்படின்றத என்னால கனவுல கூட யோசிச்சு பார்க்க முடியல. அதே சமயத்துல Zoya அவர்கள் பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொல்லி அங்கேயே அவங்க என்கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டாங்க. அதனால இதுக்கப்புறம் இதை பெருசா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே பெருந்தன்மையா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இப்போ சரத் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் Zoya அவர்கள் சரத்துக்கிட்ட நடந்துகிட்டதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.